Welcome to my channel SyedSultan Thoughts. Please subscribe my channel.
பேரன்பாளனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இன்றைய சிறப்பு விருந்தினராகிய திரு YP Trivedi அவர்களே, திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களே, டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களே, திரு சமன்பாய் ஓரா அவர்களே, திரு தன்ராஜ் சலேச்சா அவர்களே, கண்ணியமிகு அவையோரே, அனைவரையும் வரவேற்கிறேன். அசலாமு அலைக்கும். இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் அமைதி நிலவுவதாக. இந்திய காய்கறி உணவாளர் பேரவை, இஸ்லாமிய ஆய்வுக்கூடம் மற்றும் ருஷாப் நிறுவனம் ஆகியோரின் சார்பில் இன்று ஒரு அருந்தலைப்பாகிய புலால் உணவு மனிதனுக்கு அனுமதிக்கப்பட்டதா விலக்கப்பட்டதா என்ற தலைப்பில் இன்று காலை நடைபெறும் இந்த கருத்து மோதலில் கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஒருவருக்கொருவர் கருத்து பரிமாற்றம் செய்வதற்காக ஏற்பாடு பண்ணப்பட்டுள்ள ஒரு இனிய உரையாடலாகும் இது. டாக்டர் முகமது நாயக் ஆகிய நான் இவ்விவாதத்தை நெறிமுறைப்படுத்துபவனாகவும் தொகுப்பாளனாகவும் இருக்கப் போகிறேன். ஆகவே என்னுடைய பொறுப்பு நடுநிலையானதாகும். இந்த பேரவை நியாயமான நேர்மையான முறையில் நடப்பதை உறுதிப்படுத்துவதே என்னுடைய கண்ணியமிகு கடமையாகும். ஆகவே நமது இன்றைய விவாதத்தில் கலந்து கொள்ளும் நமது இரண்டு அறிஞர்களையும் மற்றும் அவையோர்களையும் அவை மரபு நெறிமுறை பேணிட வேண்டுகிறேன். அதன் மூலம்தான் கண்ணியம் தவறாத கருத்து மோதலை நாம் கண்டுகளித்திட முடியும். இப்போது அனைத்திந்திய மரக்கறி உணவாளர் பேரவையின் முன்னாள் தலைவர் ஜெயந்திலால் ஆர் தோஷி அவர்கள் இன்றைய சிறப்பு விருந்தினரான YP Trivedi அவர்களை வரவேற்று அறிமுகப்படுத்துவார்கள். திரு ஜெயந்திலால் தோஷியை அழைக்கிறேன்.
திரு YP Trivedi அவர்கள் இந்திய உச்சநீதிமன்றத்தில் மிக மூத்த வழக்கறிஞர்களில் ஒருவரும் வரி விதிப்பு விவகாரங்களில் ஒரு சட்ட நிபுணரும் ஆவார். பொருளியல் வட்டத்தில் அவருடைய பணி விசாலமானது. இந்திய வணிக பீடத்தின் முன்னாள் தலைவர் ஆவார். இன்னும் பல வணிகம் மற்றும் பொருளியல் சார்ந்த அமைப்புகளில் தலைவராகவும் வேறு சில முக்கிய பொறுப்புகளை வகிப்பவராகவும் இருந்தவர். இப்போதும் இருந்து கொண்டே இருப்பவராவார். தொழில்முறையில் அவர் வருமான வரி பீடத்தின் தலைமை சட்ட ஆலோசகராகவும் வருமான வரி தீர்ப்பாயம் மற்றும் வழக்கறிஞர் பேரவை ஆகியவற்றின் துணைத் தலைவராகவும் இருப்பவர். அரசியல் அரங்கில் மகாராஷ்டிர மாநில காங்கிரஸ் கமிட்டியில் முக்கிய பங்களிப்பு செய்தவர்.
பல பிரபல வரையறுக்கப்பட்ட வணிக நிறுவனங்களின் தலைவராகவும் தலைமை நிர்வாகியாகவும் இருந்தவர். குறிப்பாக ரிலையன்ஸ் நிறுவனத்தையும் டேனா வங்கியையும் சொல்லலாம். கல்வி மட்டத்தில் பாம்பே பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டப்படிப்பில் தனது முத்திரையை பதித்தவர். பல்வேறு பத்திரிகைகள், செய்தித்தாள்களுக்கு தனது படைப்புகளை தருகின்ற ஓர் ஊடகரும் கூட. ரோட்டரி மற்றும் அரிமா சங்கங்களில் பங்கு வகிப்பவரும் அனைத்திந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷன் தொலைக்காட்சிக்கு தனது அறிவார்ந்த ஆய்வுகளை தருபவரும் ஆவார் என்பதை கூறி முடிக்கின்றேன். நன்றி.
இப்போது திரு தன்ராஜ் சலேச்சா அவர்கள் அவர் தலைமை வகிக்கின்ற ருஷாப் நிறுவனத்தின் சார்பாக பிரதம விருந்தினருக்கு நினைவு பரிசை வழங்கி மலர் மாலையும் அணிவிப்பார். இப்போது திரு YP Trivedi அவர்கள் உங்களுக்கு முன் உரையாற்ற இருக்கிறார். திரு YP Trivedi அவர்களை பேச அழைக்கிறேன்.
டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களே, திரு ரஸ்மி சவேரி அவர்களே, டாக்டர் முகமது நாயக் அவர்களே, டாக்டர் தன்ராஜ் சலேச்சா அவர்களே, சமன்லால் ஓரா அவர்களே மற்றும் நண்பர்களே, பேசுவதற்காக காத்திருக்கின்ற பேச்சாளர் பெருந்தகைகளையும் அதை செவிமடுக்க ஆவலாய் வந்திருக்கும் அவையோராகிய உங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இனிய கருத்து மோதல்களுக்கு இன்று இந்த அறிவுபூர்வமான விவாதம் முதற்படியாக அமையும் என்று நான் நம்புகிறேன். இது இனிவரும் காலங்களிலும் நடக்க வேண்டும். இம்மாதிரியான கருத்து மோதல்களோ கலந்துரையாடல்களோ நடைபெறுவதற்கு ஹிந்து மதமும் இஸ்லாமும் உன்னதமான பல அருமையான வழிமுறைகளை நமக்குச் சொல்கின்றன. நம்முடைய புராணங்களிலும் இதிகாசங்களிலும் இது போன்ற விவாதங்கள் நடைபெற்ற வரலாறு உண்டு. ஜனகர் மன்னர் போன்றவர்களின் தர்பார்களில் இப்படியான சித்தாந்த வேதாந்த மோதல்கள் நடந்ததுண்டு. ஏன், இந்து மதத்திற்குள்ளே கூட சித்தாந்த மோதல்கள் இருந்ததுண்டு. ஏனெனில் இந்து மதம் என்பது ஏதும் ஒரு குறிப்பிடத்தக்க நிலைப்பாட்டை கொண்டதல்ல. அதற்குள் பக்தி மார்க்கம் பேசுவோர் உண்டு. நாத்திகத்தை கூட இந்து மதம் புறக்கணித்ததில்லை. ஜனக மன்னர் இத்தகையோரை ஒன்று கூட்டி அவர்களுடைய கருத்து மோதலை தூண்டிவிட்டு அதனால் விளைகின்ற கருத்து மோதல்களை ரசித்து கேட்பார். பாரபட்சமின்றி நீதியான நடுநிலையில் இருப்பார். இத்தகைய விவாதங்களை செவிமடுக்கின்ற பொதுமக்களிடமே விட்டு விடுவார். ஆகவே இந்த இந்திய மண்ணில் இதுவே இந்து மதத்தின் பாரம்பரியமாக இருந்து வந்திருக்கின்றது. இஸ்லாமிய பாரம்பரியமும் அப்படித்தான். முகமது நபிகளின் மரணத்திற்கு பிறகு அடுத்து வந்த காலகட்டத்தை பாருங்கள். அரபு மண்ணை தூய்மைப்படுத்திய இஸ்லாம் மார்க்கமே தர்க்கவியல், கணிதவியல், விண்ணியல் போன்ற அளப்பெரும் அறிவு ஊற்றுகள் பெருக்கெடுப்பதற்கு உந்து சக்தியாக அமைந்தது என்பதில் ஐயமே இல்லை. அன்றைய இருண்ட ஐரோப்பாவை மறுமலர்ச்சி யுகத்திற்குள் தள்ளிச் சென்று அறிவொளி பாய்ச்சியதே அன்றைய இஸ்லாமிய அறிஞர்கள், ஆய்வாளர்கள்தான் என்பதை அடித்துச் சொல்வேன். இஸ்லாமிய அரபு பாரசீக அறிஞர்களிடமிருந்துதான் ஐரோப்பா நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டது என்பது வரலாற்றில் உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை. ஆனாலும் பொதுவாக அரபு என்றால் ஆயிரத்தோர் இரவுகள், அரபு கதைகள்தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் அதே நேரத்தில் விஞ்ஞானம், கணிதம் என்ற இன்ன பல துறைகளிலும் தத்துவங்களிலும் தர்க்க சாஸ்திரங்களிலும் முஸ்லிம்கள் மிகைத்து நின்றது வரலாற்று வல்லுநர்களின் கவனத்திலிருந்து தப்பிவிட முடியாது. இன்று உலகமே ஏற்றுக்கொண்டுள்ள எண்ணியல் அரபு முஸ்லிம்கள் தந்தவைதானே? அரபு எண்கள் என்றுதானே அதை இன்று வரை நாம் குறிப்பிடுகின்றோம். இப்படித்தான் அன்றைய காலகட்டத்தில் திறந்த மனதோடு எதையும் ஆய்ந்து முடிவெடுக்கின்ற ஆற்றலை உலகுக்கு தந்தது இஸ்லாம். இங்கு ஆட்சி செய்த சக்கரவர்த்தி அக்பரின் விசுவாசி நான். அவருமே அனைத்து மதத்தினரையும் அழைத்தவர்தான். அப்போதுதான் இந்த மண்ணில் தலைகாட்ட துவங்கியிருந்த கிறிஸ்துவர்களையும் கூட அழைத்தார். அவர்களின் மதம், அவர்களின் விசுவாசம், கோட்பாடுகள் என்பது பற்றியெல்லாம் அவர்களிடத்தில் விசாரிக்கப்பட்டது. இத்தகைய போக்குதான் சௌஜன்யமான கருத்து மோதல்களை உருவாக்கி ஒரு சமுதாயம் நாகரீகமடைந்த பண்பட்ட சகிப்புத்தன்மை கொண்டதாக இருக்கிறது என்பதற்கு சான்றாக அமையும். டாக்டர் ஓரா தான் ஒரு நடுநிலைவாதி என்றார். நான் உங்களுக்கும் அவருக்கும் நானும் ஓர் நடுநிலைவாதிதான் என்று சொல்லிக் கொள்கிறேன். அப்படி இல்லை என்றால் நான் இங்கு தலைமை விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்க மாட்டேன். இந்த நேரத்தில் இந்த தலைப்பு சம்பந்தமான எந்த ஒரு முடிவான கருத்தையும் நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒரு சிந்தனை கூடம் வெளியிட்டிருக்கும் இது சம்பந்தமான கருத்துக்களை நான் எங்கோ பார்த்த நினைவு வருகிறது. அதாவது இயற்கையாக விளையும் புல், இலை தழைகளை உண்ணும் மிருகங்களுக்கு அரைப்பு பற்கள் மட்டும்தான் இருக்கும். அரைப்பு பற்களை தவிர கோரை பற்கள் இருக்காது. அதே போன்று இறைச்சி உண்ணும் மிருகங்களுக்கு கோரைப்பற்கள் இருக்கும். அவற்றை ரக்ஷி என்பார்கள். மனித இனம் ஒன்று மட்டும்தான் தாவர உண்ணிகளுக்குரிய அரைப்பு பற்களும் புலால் உண்ணிகளுக்குரிய கோரை பற்களும் கொண்டுள்ளது. இது இயற்கையின் முடிவு. இந்த மனித இனம்தான் அனைத்து இனங்களிலும் அதிமுக்கியமான இனம். பூமியின் மீது நீடித்து நிலைக்க வேண்டிய இனம். இறை கட்டளைகளை ஏற்று அவற்றை நிலைநாட்டிட உருவாக்கப்பட்ட இனம். ஆகவே இந்த இனம் எல்லா காலகட்டங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஏற்படக்கூடிய தட்பவெப்ப ஏற்ற இறக்கங்களை தாங்கிட வல்லதாக அமைந்திட வேண்டும் என்பது இயற்கையின் முடிவு. அதாவது மனித இனம் தோன்றிய காலம் தொட்டே புலால் உண்ணிகளாக இருந்து வந்திருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஏனெனில் அப்போதெல்லாம் வேளாண்மை என்பதெல்லாம் கிடையாது. மனித இனம் புலாலைத்தான் உண்டது. இது விஞ்ஞான சான்று. அதே போன்று காலங்கள் முன்னேற முன்னேற நாகரீகங்கள் முதிர்ச்சியடைய வேளாண்மை, விவசாயம் என்பதெல்லாம் புழக்கத்தில் வந்தது. பயிர் செய் முறைகளில் தானியங்கள் விளைவிக்கப்பட்ட காலத்தில்தான் உணவு முறை வேறுபாடுகள் உண்டானது. காய்கறி உண்ணுவோர் சைவம் என்றும் புலால் உண்ணுவோர் அசைவம் என்றும் வேறுபாடுகள் உண்டாயின. இரண்டும் சாப்பிடக்கூடிய மூன்றாவது வகையினரும் உண்டு. புலால் உண்ணுவோரில் அநேகர் காய்கறி வகைகளையும் சாப்பிடுகிறார்கள். இதெல்லாம் இங்கு அனுமதிக்கப்பட்டதா இல்லை விலக்கப்பட்டதா என்பது மதங்களின் கோணத்தில் ஆராயப்பட இருக்கிறது. டாக்டர் நாயக் அவர்களே, இந்த விஷயத்தில் எனக்கு உங்களுடன் உடன்பாடு இல்லை. நாம் எதை உண்ணலாம் எதை உண்ணக்கூடாது என்பதை முடிவு செய்வது ஒரு மதத்தின் வேலையல்ல என்பதே என்னுடைய கருத்து. மதங்கள் நம்முடைய ஆன்மா மனசாட்சியை சுத்தப்படுத்தி வாழ்வதற்கான நன்னெறிகளை நமக்கு கற்றுத்தந்து இறைவனை அடைகின்ற வழியை நமக்கு காட்டிட வேண்டும். இதுவே மதத்தின் வேலை. உண்ணுவதற்கு எது தகும் எது தகாது என்று சொல்வது மருத்துவர்களின் வேலை. அவர்கள்தான் நமக்கு சொல்ல வேண்டும். பூண்டு சாப்பிடாதே, வெங்காயத்தை பார்க்காதே, இஞ்சியை தொடாதே என்று சொல்வதெல்லாம் மதத்தின் வேலை அல்ல. இது சத்தியல் நிபுணர்களின் வேலை. நம்முடைய உடல் நலத்திற்கு எது நல்லது, எது நோய் எதிர்ப்பு சக்தியை நம்மிடத்தில் வலுவாக்கும் என்று அவர்கள்தான் சொல்ல வேண்டும். அதைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். அந்த வழியை கடைபிடிப்பதுதான் நம் உடலுக்கும் நல்லது. ஏனெனில் இன்றைய நவீன விஞ்ஞானத்தோடு சேர்ந்து நாமும் வளர்ந்தாக வேண்டும். நாம் இப்போது அடுத்த நூற்றாண்டிற்குள் நுழைகிறோம். 21ஆம் நூற்றாண்டில் அடியெடுத்து வைக்கப் போகிறோம். நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. நான் இன்று ஒரு புத்தகத்தில் பார்த்தேன். நீங்கள் அனைவரும் நொஸ்ட்ரடாமஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். வருங்காலத்தில் நடக்கவிருப்பதை முன்கூட்டியே கணித்து சொல்லக்கூடிய அவர் மூன்று புறங்களிலும் கடலால் சூழப்பட்டிருக்கின்ற நம்முடைய இந்த நாடு உலகிலேயே முதல் நாடாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். கண்ட கண்ட கட்டுக்கதைகள், மூட நம்பிக்கைகளை எல்லாம் சுமந்து கொண்டு உலகிலேயே முதல் நாடாக நாம் எப்படி ஆக முடியும்? உதாரணமாக பாருங்களேன், நேற்று எவ்வளவு பேர் இந்த நாட்டை விட்டு வெளியேறினார்கள்.
அது ஏன் எதற்காக என்று விழித்தேன். ஏதோ 8 கிரகங்கள் நேர்கோட்டில் வருகின்றனவாம். அதனால் ஏதேதோ பாதகங்கள் நிகழக்கூடுமாம். என்ன ஒரு பேதமை! அவை நேர்கோட்டில் வந்தால் என்ன, கோணல் மாணலாக வந்தால் என்ன, ஒன்றும் நடக்கப் போவதில்லை. ஆனால் எப்படியெல்லாம் புலம்புகிறார்கள் என்று பாருங்கள். அலன் என்ற நம்முடைய மிகப்பெரிய கப்பல் தளத்தை கைவிட்டுவிட்டு அனைவரும் ஒரே ஓட்டமாக வெளியேறினார்கள். முழு தளமும் வெறிச்சோடி போய் கிடந்தது. இன்று பாருங்கள், மார்வாடிகள் ராஜஸ்தானிலிருந்து பல இடங்களிலும் பிழைக்க வந்து கோடி கோடியாக குவித்தார்கள். அத்தனை சொத்து பத்துகளையும் விட்டுவிட்டு சொந்த ஊராகிய ராஜஸ்தானை நோக்கி அலறி அடித்துக்கொண்டு ஓடினார்கள். அவர்கள் ஒரே ஒரு பஸ் டிக்கெட்டிற்காக 2500 ரூபாய் வரை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். காரணம், 8 கிரகங்கள் நேர்கோட்டில் வருகிறதாம். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. ஆகவே நாம் வெற்றி என்ற இலக்கை நோக்கி முன்னேற வேண்டும். வேகமாக நாம் அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். இது 21ஆம் நூற்றாண்டு. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் உரியது அது. இரண்டு நாடுகளும் இன்னும் அருகருகே நெருங்கினால் அந்த நெருக்கம் நெஞ்சார்ந்த நெருக்கமாக இருக்குமானால் 21ஆம் நூற்றாண்டின் தலைமை நமக்குத்தான். அப்படி நெருக்கமாக இருக்க வேண்டுமானால் நாம் நமது பழைய வரட்டு பிடிவாதங்களை விட்டொழிக்க வேண்டும். என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது என்று முடிவு செய்வதை மருத்துவர்களிடமே விட்டுவிட வேண்டும், மதங்களிடத்தில் அல்ல. ஒரு புது விஞ்ஞான கண்டுபிடிப்பு வருகின்ற போது அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தக்காளியால் புற்றுநோய் தடுக்கப்படும் என மருத்துவ விஞ்ஞானம் சொன்னால் நான் உடனடியாக தக்காளியை உண்ண ஆரம்பிப்பேன். இந்த விஷயத்தில் மதம் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். ஆகவே நாம் விஞ்ஞானத்தை நோக்கி நகர்வோம். நமக்குள் ஒரு நவீன சிந்தனை, விஞ்ஞான ரீதியான அணுகுமுறை உருவாகட்டும். இன்றோ நாளையோ அனைத்து நாடுகளும் நம்மை கண்ணியப்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். இன்று கருத்து மோதல் செய்ய போகின்ற அறிஞர் பெருமக்களின் நோக்கில், போக்கில், நம்பிக்கையில் குறுக்கிடுவது என் நோக்கமல்ல. அது மட்டுமல்லாமல் நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் அப்பழுக்கற்ற நடுநிலைவாதி. இன்று வாதிக்கும் பெருமக்களின் உரையை ஆழ்ந்து செவிமடுப்போம் என்று கூறி உரையை முடிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
நன்றி திரு திரிவேதி அவர்களே. இப்போது இரண்டு பேச்சாளர்களையும் பற்றி சுருக்கமான அறிமுக உரை செய்யப்படும். முதலாவதாக இந்திய காய்கறி உணவாளர் பேரவையின் மூத்த துணைத் தலைவராகிய திரு சமன்பாய் ஓராவை திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களை அறிமுகப்படுத்திட அழைக்கிறேன்.
இன்று எங்களின் அனைத்திந்திய காய்கறி உணவாளர் பேரவையின் தலைவர் திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களை இந்த அவையில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சிறந்த கல்விமானாகிய நமது இன்றைய தலைமைச் சிறப்பு விருந்தினர் திரு YP Trivedi அவர்களின் பேச்சை வைத்து பார்க்கும்போது இன்றைய இந்த அறிவார்ந்த கருத்து மோதல் நமது சிந்தனைக்கு சிறந்த விருந்தாக அமையும் என்று நம்புகிறேன்.
திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் தொழிலால் ஒரு கணக்காளர் ஆவார். ரஷ்மி ஜவேரி அண்ட் கம்பெனி என்று ஒரு கணக்காயும் நிறுவனத்தின் உரிமையாளரும் கூட. அவர் ஒரு நல்ல சிறந்த பேச்சாளர், மத ஆன்மீக பேச்சுகளில் வல்லவர், அநேக மத மற்றும் சித்தாந்த தத்துவங்களில் தேர்ந்த விற்பன்னர், கணக்காயர் மன்றத்தில் ஒரு தீவிர உறுப்பினர் மற்றும் பாரத் ஜெயின் மகாமண்டலில் உறுப்பினரும் கூட. ஜெயின் அறிஞர் சங்கத்தின் தலைவர். இது ஜெயினர்களின் முக்கியமான ஒரு அவையாகும். கலாகுசாரியில் சம்பந்தப்பட்ட அவர் ஒரு 63 வயது துடிப்பான இளைஞர் என்றே சொல்வேன். அவர் இம்மாதிரியான கருத்து மோதல்கள் விவாதங்களில் ஆர்வமுள்ளவர். இன்றைய விவாதம் உண்மையிலேயே மிக அருமையானதாக இருக்கும். ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களை அறிமுகப்படுத்துகின்ற இந்த வேளையில் தாவர உணவு அல்லது புலால் உணவு மனிதன் சாப்பிடலாமா கூடாதா என்ற தலைப்பில் இந்த விவாதம் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதற்கு நம்முடைய தலைமை சிறப்பு விருந்தினருக்கும் நம்முடைய தன்ராஜ்ஜி அவர்களுக்கும் நமது ஜாகிர் நாயக் சாஹேப் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் புலால் உணவு மனிதன் உண்ண ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது மறுக்கப்பட்டதா என்ற தலைப்பில் நடக்கவிருக்கும் விவாதத்திற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களை அறிமுகம் செய்யுமாறு ஜனாப் அஷ்ரப் முகமதி அவர்களை அழைக்கிறேன்.
டாக்டர் ஜாகிர் அப்துல் கரீம் நாயக் அவர்களுக்கு 33 வயதாகிறது. மும்பையில் உள்ள இஸ்லாமிய ஆய்வுக்கூடத்தின் தலைவராக இருக்கிறார். அவர் ஒரு முறைப்படி பயின்று தேறிய மருத்துவர். இஸ்லாம் மற்றும் இதர மதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆழ்ந்த ஞானமுள்ள அனைத்துலகத்தால் வழங்கப்பட்ட ஒரு சொற்பொழிவாளர். டாக்டர் ஜாகிர் குரான், ஹதீஸ் மற்றும் பிற மத வேதங்களின் ஆதாரங்களின் அடிப்படையில் இஸ்லாத்தை தெளிவாக விளக்கி அதன் மீது குவிக்கப்படும் பொய் கற்பனைகளை தகர்த்தெறிவதன் மூலம் மக்களுக்கு இஸ்லாத்தை தெளிவாக புரிய வைப்பவர். பொதுக்கூட்டங்களில் அவருடைய சொற்பொழிவிற்கு பிறகு அவையோர் கேட்கின்ற கேள்விகளுக்கு தர்க்க, தத்துவ, நவீன விஞ்ஞான விதிகளின் அடிப்படையில் ஆணித்தரமான பதில்களை தருபவர். சென்ற 3 ஆண்டுகளிலேயே உலகம் முழுவதும் பயணித்து 300க்கும் அதிகமான சொற்பொழிவுகளை நிகழ்த்தியிருக்கிறார். டாக்டர் ஜாகிர் உலகம் முழுவதும் அனைத்துலக தொலைக்காட்சியின் மூலமாக மக்களின் கவனத்தை இஸ்லாத்தின் பால் ஈர்த்து வருபவர். பல கருத்தரங்குகள், ஆய்வு மன்றங்களில் பிரபலமான பிற மத பேரறிஞர்களோடு பங்கெடுத்துக் கொண்டவர். அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஒரு விஷயத்தை நான் இங்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னிடத்தில் பலர் ஏன் இந்த விவாதம், அதுவும் இவர்களை வைத்துத்தான் அது நடத்த வேண்டுமா என்றெல்லாம் கேட்டார்கள். அவர்களுக்கு நான் இதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ருஷாப் நிறுவனத்தின் தலைவராகிய திரு தன்ராஜ் சலேச்சா அவர்கள் 1.5 மாதத்திற்கு முன்னால் எம்முடைய இஸ்லாமிய ஆய்வுக்கூடத்திற்கு வருகை தந்தார்கள். அப்போது தாவர உணவை வலியுறுத்தும் சைவ உணவே சரி என்ற கருத்தை முன்வைக்கும் பல நூல்களை எமது நிறுவனத்திற்கு அவர் அன்பளிப்பாக தந்தார். அந்த நூல்களிலே பல உலக பிரதான மதங்கள் மற்றும் திருக்குர்ஆன், நபிகள் நாயகம் அவர்களின் திருமொழிகள் அடங்கிய ஹதீஸ் ஆகியவற்றை மேற்கோள் காட்டி புலால் உணவு மனிதனுக்கு ஆகாது என்று வாதிட முனைந்தார். அங்கு அவரோடு நடைபெற்ற அந்த உரையாடலின் விளைவாக திரு சலேச்சா அவர்கள் ஒரு பொது விவாதத்தை நடத்தி மக்களின் தீர்ப்புக்கு விட்டுவிடலாமே என்றார். பட்கர் மண்டபத்தில் அனைத்திந்திய காய்கறி உணவாளர் பேரவையின் தலைவர் திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களும் இஸ்லாமிய ஆய்வுக்கூடத்தின் தலைவர் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களும் புலால் உணவு மனிதனுக்கு விலக்கப்பட்டதா அனுமதிக்கப்பட்டதா என்ற தலைப்பில் விவாதிக்கட்டும். அதை அவையோர்கள் இரு தரப்பு வாதங்களையும் கேட்டு அவர்கள் ஒரு முடிவுக்கு வரட்டும் என்றார்கள். இரண்டு அறிஞர்களும் இதற்கு உடன்பட்டார்கள். சற்றே ஒரு 5 நாட்களுக்கு முன் சென்ற செவ்வாயன்று திரு ஜவேரி அவர்களை நான் சந்தித்த போது வாதத்தில் கலந்து கொள்ளும் இருவரும் தமது பேச்சில் பிற மதங்களை தவிர்த்திட வேண்டும், தத்தமது மதங்களை பற்றி மட்டுமே பேச வேண்டும் என்றார். அனைத்து மத ஒப்பியல் ஆய்வில் வல்லுநரான டாக்டர் நாயக் அவர்களுக்கு சற்று ஏமாற்றத்தை தந்தாலும் நிபந்தனைக்குட்படுவதாக ஒப்புக்கொண்டார். ஆகவே அந்த ஒப்பந்தத்தின்படி திரு சவேரி தன்னுடைய பேச்சில் தவிர்க்க முடியாத நிர்பந்தத்தினால் அன்றி மற்றபடி தனது விவாதத்தை தனது ஜைன மதத்தின் அடிப்படையிலேயே பேசுவார். அதேபோல் டாக்டர் ஜாகிர் அவர்களும் தன்னுடைய விவாதத்தை தன்னுடைய இஸ்லாம் மார்க்க அடிப்படையிலேயே பேசுவார். தவிர்க்க முடியாத நிர்பந்தங்கள் ஒரு விதிவிலக்கு. சுருக்கமாக இதுதான் இந்த உரையாடலின் பின்னணியாக இருக்கும். இரண்டு பேச்சாளர்களும் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்தின்படி புலால் உணவு மனிதனுக்கு அனுமதிக்கப்பட்டதா விளக்கப்பட்டதா என்ற தலைப்பில் திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் ஓர் 50 நிமிடம் உரையாற்றுவார்கள். அதை அடுத்து அதே தலைப்பில் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களும் ஓர் 50 நிமிடம் உரையாற்றுவார். இதையடுத்து பதிலளிக்கும் நிகழ்ச்சியில் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு திரு ரக்ஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் 15 நிமிடமும், திரு ரக்ஷ்மிபாய் ஜவேரி அவர்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு திரு டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் அவருக்கு ஒதுக்கப்பட்ட 15 நிமிடங்களில் விளக்க உரை அளிப்பார்கள். அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் 5 நிமிடங்களே மிச்சமிருக்கின்ற கட்டத்தில் நான் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவேன். அந்த நேரத்திற்குள் அவர்கள் தங்களுடைய பேச்சை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக அவையோரின் கேள்வி பதில் கட்டம். அவையோர் தமது கேள்விகளை இந்த மண்டபத்தில் உள்ள மைக்குகள் மூலம் 2 பேச்சாளர்களிடமும் மாறி மாறி கேட்கலாம், ஒன்றன் பின் ஒன்றாக. அதையடுத்து எழுத்து மூலமான கேள்விகளுக்கு நமக்கு நேரம் இருந்தால் மட்டுமே அதற்கு பதிலளிக்க முடியும். இப்போது முதலாவதாக திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களை உரையாற்றுமாறு நான் அழைக்கிறேன். சகோதர சகோதரிகளே, அவரை உற்சாகப்படுத்துங்கள்.
என்னுடைய பேச்சை துவங்குவதற்கு முன்